ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் ஈரேழு உலகத்திலுள்ள அனைத்து ஆன்மாக்களையும் இன்புற்றிருக்கச் செய்வான் என்ற இந்த நன்னாளில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நாளை திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையாரின் ஆக்ரோஷத்தை மேலுலகிற்கு அனுப்பும் விதமாக இந்த பூமியில் ஏற்பட்ட தேவையற்ற கழிவுகளை ஒளியாக ஏற்றி அதை விண்ணுக்கு அனுப்பும் நாளாக நாளை திருக்கார்த்திகை திருநாள். இந்த நன்னாளில் அனைத்து ஆன்மாக்களும் அண்ணாமலை நோக்கி அண்ணாமலையை வணங்கி அண்ணாமலையின் பொற்பாதத்தில் சரணாகதி அடைய வைக்க வேண்டுகிறேன். எல்லாம் அவன் செயல். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. எல்லாம் இறை செயல். இந்த நன்னாளில் இயற்கை தன் இரண்டாவது சுழற்சியை ஆரம்பித்திருக்கிறது லேசாக. அந்த இயற்கையை அரவணைக்க நம் பூமி தாயவள் ஆங்காங்கே இயற்கையாய் செயற்கையாய் சிறு சிறு தடுப்பு வேலி அமைத்துள்ளாள். அதனால் இல்லல் படுவது இயற்கைக்கு அல்ல, இந்த பாவப்பட்ட மனித ஆன்மாக்களுக்கு. இதை இயற்கை எண்ணெய் வழியில் எளிதாக கடந்து செல்லலாம். உபாயம் ஒன்றும் இல்லை. அபாயத்தை உணரும் போதுதான் உபாயத்திற்கு வழி தேடுகிறோம். அதற்குண்டான வழியை உணர்ந்தவர்களுக்கு வழியாக தெரிகிறது. அதை வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு விசாலமான மனதின்றி வினையை அறுக்க வசதியின்றி அவர்கள் ஏச்சிக்களையும் பேச்சுக்களையும் வாங்கி மௌனித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இறை செயல்தான். இதை எளிய வழியில் நாமும் நம்மை சுற்றியுள்ள சமுதாயத்திற்கும் ஈஸியாக விடை காணலாம், எளிமையாக விடை காணலாம். ஒரு குடும்பத்தில் தந்தை, தாய், குழந்தைகள்.
தந்தை, தாய், குழந்தைகள் ஒரு வீட்டை எப்படி பேணி காக்கிறார்களோ, தன் குடும்பம், தன் குழந்தை, தன் வீடு என்று காப்பது போல தன்னை சுற்றியுள்ள அன்னை பூமியில் அவதரித்த அனைத்தையும் எண்ண வேண்டும். அந்த எண்ணத்திற்கு வெளியிலிருந்து யார் உதவியும் தேவைப்படாது. நாம் ஒவ்வொருவரும் அந்த நினைவில் தம் குடும்பம், தம் பிள்ளைகள், தம் வீடு என்று நினைத்து பயணிக்கும் போது அனைத்தையும் சாத்தியமாக்கலாம். ஒரு குடும்பத்தில் அன்னையாகப்பட்டவள் கிராம நிர்வாக அலுவலர் போல இருக்கிறார்கள். அதற்கடுத்தாற்போல் அந்த வீட்டை நிர்வகிக்கும் கவுன்சிலராக தந்தை இருக்கிறார். இந்த பிள்ளைகளோ வெளியில் தோன்றும் உள்ளில் தோன்றும் அனைத்தையும் கொண்டு வந்து வீட்டிற்கு சேர்க்கும்போது நல்லதையும் கெட்டதையும் கிராம நிர்வாக அலுவலரான அன்னையானப்பட்டவள் தனக்கும் மேலான கவுன்சிலரிடம் உன் பிள்ளைகள் இவ்வாறு செய்தது என்று கூறுவார். அந்த நேரத்தில் கவுன்சிலர் என்ற தந்தையாகப்பட்டவர் நல்லது எது கெட்டது எது, தெரிந்தே செய்தார்களா தெரியாமல் செய்தார்களா, செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்களா சூழலுக்கு தள்ளப்பட்டார்களா என்று ஆராய்ந்து தன் பிள்ளைகளும் தன்னை சார்ந்த உயிரினங்களையும் தன்னை சார்ந்த ஊருக்கும் நல்லதை தன் பிள்ளைக்கு நோகாமலும் அந்த கெடுதலோ நல்லதோ ஏற்பட்ட வினையை ஊருக்கும் கெடுதலின்றி நடுநிலையாக என்று ஆனைக்கும் ஒரு கால் சேத்துக்கும் ஒரு கால் என்று நயமாக அதை தீர்த்து வைப்பார். அப்போது வீட்டுக்கும் பிரச்சனை இல்லை, நாட்டிற்கும் பிரச்சனை இல்லை. அதுபோல இந்த சிறு பிரச்சனையை, இயற்கை எண்ணால் ஏற்படும் இடர்களை நம் கிராமத்தில் இருக்கும் நிலையில் உணர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் மூலமும் அவர்கள் இந்த இடத்தில் இந்த பிரச்சனை போன தடவை வந்தது, இந்த தடவை ஏன் வர வேண்டும் என்று ஆராய்ந்து அதற்குண்டான தீர்வை அவரால் மட்டுமே தீர்க்க முடியும். எவ்வளவு பெரிய வல்லுநர்கள் வந்தாலும் அந்த குறிப்பிட்ட இடத்தில் இருப்பவர்களால் தான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். இல்லையேல் இயற்கை இணைந்த மழைப்பொழிவை தன்னையும் தன்னை சார்ந்த மக்களையும் ஈவிரக்கமின்றி கொன்று குவித்து விடுவார். இதுதான் இயற்கை. இந்த இயற்கையை நாம் எளிதாக எதிர்கொள்ள முதலில் கிராம நிர்வாக அலுவலர்களை அவர்கள் பணியில் இடையூறு இன்றி அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும். அதற்கடுத்து அவர் குறுக்கிடும், அவர் செயல்படுத்தும் செயலில் எந்தவித பாதிப்புமின்றி இடையூறும் இல்லாமல் பார்த்து கொள்வது அந்த கிராமத்தை சார்ந்த நல் மக்கள். அதற்கடுத்தாற்போல் இந்த வழியில் இத்தனை தடங்கள் இருப்பது என்று அவர் நிவர்த்தி ஈஸியாக செய்து விடுவார். அதை எங்கு கொண்டு சேர்க்க வேண்டுமோ என்று சிறிய முதலீட்டில் மிக அருமையாக கையாண்டு விடுவார். அதற்கு அடுத்தாற்போல் கிராமத்திலிருந்து நகரத்தில் கவுன்சிலராக இருப்பவர்கள் அதை கவனித்து அவர்கள் கூறுவதை சிறமேற்கொண்டு அவர்கள் நல்லதை மட்டுமே செய்வார்கள் என்று நம்பி அவர்களிடம் அப்பணியை ஒப்படைத்து, அதற்கும் மேலான எம்எல்ஏ என்று சொல்லுவார்கள், அவர்களிடம் சென்று கூறினால் அவர்களும் இவர்கள் இருவரும் பணியை அருமையாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு செயல்பட்டால் எவ்வளவு இயற்கை சீற்றத்தையும் எளிதாக வென்று உயிர்களையும் காப்பாற்றி நம் தாய்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையாகவும் செய்து உலகத்தில் இல்லை எப்போதும் நிரந்தரமாக நம்மை வாழ வைத்து கொள்ள முடியும். அதை விடுத்து எங்கோ இருப்பவர் யாருக்கோ கட்டளையிட்டு எப்படியோ உதவிகள் செய்து எங்கேயோ பணி செய்யும் போது அதில் எங்கேயோ எப்போதோ காணாமல் போவது விரயமான பணம் மற்றும் தீர்வில்லாத முடிவுகள். இதை அனைத்தையும் அன்னை பார்த்து கொண்டு அவள் வேலையை நிறுத்தப் போவதில்லை. தயவு செய்து அன்புள்ளம் கொண்ட ஆன்றோர்களும் சான்றோர்களும் பழமை முறையில் வாழ்ந்த முறையை கடைபிடித்து ஒவ்வொருவரும் தன் வீட்டைப் போல தன் சுற்றுப்புறத்தையும் நம்பி தன் உயிர் போலதான் என்று மற்ற உயிர்களையும் நினைத்து தனக்கு ஏற்படும் துன்பமாய் கலைந்து இந்த இயற்கை அன்னையின் சீற்றத்திலிருந்து அனைவரும் பாதுகாத்து கொள்ளும்படி இந்த தீப ஒளி திருநாளில் கார்த்திகை நன்னாளில் அனைத்து ஆன்மாக்களையும் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.